Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த ஒரு இரண்டு நாட்களாக பரபரப்பாக பேசப்படுகிற செய்தி, கேவி குப்பம் எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியை கைது செய்ய காவல்துறை குவிப்பு. இதற்கு பின்னணியில் உள்ள அரசியல் என்ன? இதை எந்த ஊடகங்களும் முழுமையாக விசாரணை செய்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவில்லை. இதனால்தான் இந்த காட்சி ஊடகங்களை மக்கள் மொத்தமாக புறக்கணித்து விட்டார்கள். இந்த டிவி செய்திகள், டிவி டிபேட்டுகள் அத்தனையும் ஒரு சாரராக, ஒரு சார்பாக உருவாக்கப்படுகிறவை. இது உண்மை ஒரு சதவீதம் கூட இல்லை. அதன் விளைவாகத்தான் சமூக வலைதளத்தை அஞ்சு லட்சம் பேர் பார்க்குறான். ஒரு செல்போன் வச்சுட்டு எடுக்கிற ஒரு செய்தியை, உண்மை செய்தியை ஐந்து லட்சம் பேர் பார்க்குறான். ஐநூறு கோடி ரூபாய் வைத்திருக்கிற இந்த செய்தி ஊடகங்களை ஐயாயிரம் பேர் பார்க்கறது இல்லை. ஏன்? அத்தனையும் பொய், அத்தனைக்கு உண்மைக்கு மாறானது, அத்தனையுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவு, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு. இதுதான் இந்த காட்சி ஊடகங்கள். காட்சி ஊடகங்கள் அத்தனையும் பெரும் முதலாளிகள், கள்ளச்சந்தை முதலாளிகளால் இயக்கப்படுகிறவை. காட்சி ஊடகங்களுடைய முதலாளிகள் பல பேர் சிறையில் அடைபட்டு கிடக்கிறான். வின் டிவி தேவநாதன், புதிய தலைமுறை பச்சைமுத்து சிறையிலிருந்து மீண்டு வந்தவர். நியூஸ் செவன் வைகுண்டராஜா பல வழக்கு நிலுவையில் இருக்கு அவர் மேலே, சிபிஐ வழக்கு. இன்னொரு செய்தி சேனல் முதலாளி கோயம்புத்தூர் ஜெயிலில் சீட்டிங்கில் மோசடிக்காக கோயம்புத்தூர் சிறையில் இருந்துட்டு நீங்கள் மசாஜ், உடம்பை மசாஜ் பண்ணுறதுக்கு கேரளா ஆயுர்வேத வைத்தியம் பண்ணுறாரு ஒன்றரை மாதம்னு சொல்லிட்டு இப்போ தான் ஜெயிலிருந்து வந்திருக்காரு. மோசடி வழக்கு. அந்த சேனலை ஆரம்பித்ததே மோசடி. இப்படி இவர்கள் தான் மக்கள்கிட்ட உண்மையை சொல்லுவார்கள் என்று இந்த மக்கள் நம்பிட்டு இருக்கான். தேனியில் இருக்கக்கூடிய ஒரு வசதி படைத்த பெண், அந்த பெண்ணுடைய பெயர் விஜயாஸ்ரீ. சென்னைக்கு பக்கத்தில் திருவலங்காடு, திருவலங்காடு பக்கத்தில் களம்பாக்கம். இங்கே இருக்கக்கூடிய தனுஷை இன்ஸ்டாகிராமில் லவ் செய்கிறார். இப்படி காதலித்து பதிவு திருமணம் செய்து சென்னையில் குடும்பம் நடத்துகிறார். அந்த பெண்ணும் தனுஷும், விஜயாசிரியும் தனுஷும். தனுஷுக்கு வசதி வாய்ப்பே இல்லை. ஆனால் விஜயாசிரிக்கு மூட்டை முடிச்சுக்களோடு வந்து காதல் திருமணம் செய்த பெண்ணுக்கு பல நூறு கோடி சொத்து சுகம் நிலம் இப்படி இருக்கு. ஆனால் இதை எப்படியாவது தன்னுடைய மகளை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று பல முறை சட்டத்துக்கு புறம்பாக பல முயற்சி செய்து அந்த பெண்ணுடைய அப்பா வனராசனும் மாமா மணிகண்டனும் சிறையில் அடைபட்டு கிடக்கிறாங்க. மீண்டும் அந்த பெண்ணுடைய தாய் மகேஸ்வரிட்ட ஐம்பது லட்ச ரூபா பணம் கொடுத்து என் மகளை எப்படியாவது மீட்டு கொடு, அந்த புத்திர சோகம். உடனே இந்த மகேஸ்வரி நாயுடு சமூகம் சார்ந்த ஏடிஜிபி ஜெயராமை அணுகிறது. அந்த அணுகிய பிறகு அடுத்து என்னுடைய மகளை மீட்டு கொடுக்க எப்படியாவது மீட்டு கொடுக்க வேண்டும் என்று ஜெகன்மூர்த்தியை அணுகிறது. இரண்டையும் ஒரே நேரத்தில் அணுகிய பிறகு ஜெயராம் காவல்துறை வாகனத்தை காவல்துறை வாகனத்தையும் எஸ்ஐ செந்தில்குமாரையும் அனுப்புகிறார். ஜெகன்மூர்த்தி ஒரு ஐந்து நபர்களை அனுப்புகிறார். எதற்கும் தயாரான நபர்களை அனுப்புகிறார். சட்டம் ஒழுங்கு ஜனநாயகம் கோர்ட்டு போலீஸு எல்லாம் தூரம் தூக்கி போடு, ஏறக்கட்டு, நம்ம வச்சாதான்டா சட்டம், நம்ம சொல்லதான் போலீஸ் கேட்கும். இப்படியான ஒரு மனநிலை தமிழ்நாடு வந்து ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. காவல்துறை அப்பாவி மக்களை காப்பாத்துங்கிற நம்பிக்கையெல்லாம் மக்களுக்கு போய் ரொம்ப காலம் ஆகிப்போச்சு. என்னைக்கு ஜெயராஜையும் பென்னிச்சியும் அடிச்சே ஒன்னானுங்களோ, காவல் நிலையத்தில் வைத்து கொரோனா காலத்தில் செல்போன் கேட்டதற்காக அடித்தே கொல்லப்பட்டான். அமெரிக்கா வரை மனித உரிமை வரைக்கும் அந்த செய்தி போச்சு. இந்த தமிழ்நாட்டினுடைய காவல்துறையினுடைய அதிகாரத்தை அதிகாரத்தை இந்தியாவை ஏன் உலகமே, எனக்கு நிறைய நண்பர்கள் வெளிநாடுகளிருந்தெல்லாம் கேட்டான், என்னையா தப்பு பண்ணா இந்த பென்னிஸும் ஜெயராஜும் அடிச்சே கொண்டு விட்டானுங்க. லத்திய மலஸ்துவாரத்தில் விட்டு அடிச்சு கொண்டு இருக்காயா. ஒரு ஐம்பது பேர் ஆம்பளை அந்த ஊர்ல கிடையாதுயா. அந்த சாதியில ஒரு ஐம்பது பேர் கிடையாது, ஒரு நாதியும் கிடையாது. ஐம்பது பேர் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு அஞ்சு வக்கீல் போயிருந்தா ஜெயராஜையும் பென்னிஸையும் காப்பாற்றி இருக்கலாம். இந்த கேடுகட்ட தமிழ்நாடு ஐம்பது பேர் ஆம்பளை இல்லாத ஊர் சாத்தான்குளம். இப்போ இதே கதை தான். இந்த மகேஸ்வரி மூலம் ஜெயராம், செந்தில்குமார் எஸ்ஐ போலீஸ் வாகனம், ஜெகன்மூர்த்தி மூலம் ஒரு கடுக்கன் போட்ட சதுர வெட்டை அடித்த போலீஸ் வேலைக்கு போலீஸ் மாதிரியே உருவத்தில் கூட தெரியாத ஒரு ஐந்து பேர், இவர்கள் தனுஷுடைய தம்பியை கடத்தி கொண்டு வருகிறார்கள். இப்படி கடத்தி கொண்டு வருகிற பொழுது காவல்துறைக்கு தகவல் போகிறது. காவல்துறைக்கு தகவல் போன பிறகு நேரடியாக அஸ்ரா கார்க் களத்துக்கு வருகிறார். அஸ்ரா கார்க்கு இந்த தகவல் போன பிறகு அவர் என்ன பண்றாரு, இந்த நான்கு பேரை விசாரித்த பொழுது நான்கு பேர் காட்டுகிற இடம் ஜெகன்மூர்த்தி வீடு. காவல்துறையை அனுப்பி அவரை விசாரிக்க வர சொல்லுங்க, அவர் இதை தலையிட்டாரா விசாரிங்க. அஸ்ரா கார்கா மட்டும்தான் இந்த விசாரணையை நடத்தி இருக்க முடியும். மீதி காவல்துறை சார்ந்த நபர்கள் இப்படி நடத்தி இருக்க முடியாது. ஏன்? எந்த அரசியல்வாதிக்கும் கட்டுப்படாத நபர் அஸ்ரா கார்க், சகாயம், ஈஸ்வரமூர்த்தி, இப்படி பல அதிகாரிகள் இருக்கிறார்கள், நேர்மையான அதிகாரிகள். ரவி ராகவேந்திரா போலீஸ் வேலையை விட்டுட்டு போயிட்டார். யார் அந்த சார் விசாரிக்காத, நான் சொல்றதை பொய்யா ரெக்கார்டு பண்ணு, இப்படி சொன்னால் மூணு மூணு பெண் போலீஸ் அதிகாரிகள். இதே நிலைமை தான் இப்போ அஸ்ரா கார்க்கு விசாரித்த பிறகு ஜெகன்மூர்த்தியை விசாரிக்க வேண்டும். விசாரணைக்கு வளையத்துக்குள் வர மறுக்கிறார். அவருடைய ஆதரவாளர்கள் கூடி நிற்கிறாங்க. காவல்துறை அனுப்பிச்சு அவர் தூக்கிட்டு வா, குற்றவாளி யாராக இருந்தாலும் விசாரிக்க வேண்டிய காவல்துறையுடைய கடமை, அதை அவர் செய்தார். ஆனால் அது காவல்துறை D S P, deputy superintendent of police Tamilarasi வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வேற முடிந்து அந்த அம்மா வந்து, ஏன்னா அவருடைய ஆதரவாளர்களை ஆதரவாளர்கள் டிஎஸ்பி மட்டும்தான் அனுமதி பண்ணாங்க. அந்த அம்மா ரெண்டு மூணு பேரை கூட்டிகிட்டு போச்சு. கூட்டிகிட்டு போய் பார்த்து வீட்டில் தான் இருக்கார். வீட்டில் இருக்கிற காரணத்தினால தான் இவ்வளோ போலீஸ் குவிக்கப்பட்டது, வீட்டில் இருக்கிறனால தான் இவ்வளோ கட்சிக்காரங்க குவிதான். வெறும் வீட்டில் இவ்வளோ பேர் குதி குவிய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வீட்டில் இல்லையா பிடிச்சிக்கொண்டு போயிருப்பான். இந்த வீட்டில் இருந்தோ அசராக்காருக்கு ஆணையிட்டோ உத்தரவிட்டோ ஒரு ஐஜி, வட வட பகுதி ஐஜி குற்றவாளி விச குற்றவாளி என்று கூறப்படுகிற ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏவை விசாரிக்க கூட கூப்பிட முடியல. இப்ப இந்த நான்கு பேர் ஐந்து பேர் எப்படி போனாங்க? தனுஷுடைய தம்பியை யார் கடத்தினார்கள்? செந்தில்குமாருடைய அனுப்பியது யார்? ஐயா அனுப்பினார். யார் அந்த ஐயா?
ஆயுதப்படைக்கு சொந்தமான போலீஸ் வேன் எப்படி தனுஷுடைய தம்பியை கடத்தியது? பல கேள்விகளுக்கு விடையை ஊடகங்கள் சொல்லவில்லை. ஊடகம் அத்தனையும் மறைக்க, யார் விசாரிக்க போலீஸ் குவிக்கப்பட்டது அதை சொல்லல. போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு, கத்திரிக்காய் புடுங்கப்பட்டிருக்கு, சாலை மறியல் நடக்குது. என்ன நடந்தது? தேனி பெண் யார், விஜயாசிரி யார், தனுஷ் யார், இதெல்லாம் சொல்ல வேண்டாமா? மக்கள் இன்னும் இந்த காட்சி ஊடகங்களை மக்கள் தூர தூக்கி எறியணும், ஆதரிக்கவே கூடாது. சமூக விரோதிகளால் நடத்தப்படுகிற இந்த காட்சி ஊடகங்கள். நான் எப்படி சமூக விரோதின்னு சொல்றேன்னா, பச்சைமுத்து ஜெயிலில் இருந்தாரா இல்லையா? ஜெயில் இருந்தாரா? அப்ப குற்றவாளி தானே? வின் டிவி தேவநாதன் ஜெயிலில் இருக்கார், குற்றவாளி தானே? பாட்டியாளா நீதிமன்றத்தில் சன் தொலைக்காட்சி போச்சு, உரிமையாளர் கோர்ட்டுக்கு நடந்தார், குற்றவாளி தானே? கலைஞர் டிவி ஆறுநூறு கோடி ரூபாய் யாருடைய பணம்? டூ ஜி ராஜாவுடைய பணத்தில் உருவாக்கப்பட்டது. ராஜா ஜெயிலில் இருந்தார், கனிமொழி ஜெயிலில் இருந்தார், தயாள் அம்மாளுக்கு போல கனிமொழி ஜெயிலில் இருந்தாங்க. அப்போ குற்றவாளி குற்றம் செய்து சமூக விரோதிகளால் கொடுக்கப்பட்ட பணத்தில் ஆரம்பிக்கப்பட்டதா இந்த டிவிகள் எல்லாம். அப்போ இது எப்படி உண்மை இருக்கும் இவர்கள்ட்ட? ஒரு சதவீதம் கூட உண்மை இருக்காது. அதனாலதான் மக்கள் புறக்கணிச்சிட்டான். இப்போ சமூக வலைதளத்தையும் திமுக அண்ணா திமுக அத்தனை பேரும் கட்டுப்படுத்துறான். என்ன நடந்தது குற்றம் மக்களுக்கு போய் சேராமல் தடுக்கப்படுகிறது. காரணம், மக்களுக்கு உண்மை போய் சேர்ந்துடக்கூடாது. நிருபரா வேலை பார்க்குற பூரா கொத்தடிமை, ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கவர் வாங்காத பத்திரிக்கையாளர் காமி. அப்ப எப்படி உண்மையை சொல்ல முடியும்? பல நிறுவனங்கள் சம்பளமே கொடுக்கறது இல்லை. ஆ ஒரு பெரிய நிறுவனம், ஆயிரம் கோடிக்கு சொந்த சொந்தக்கார நிறுவனமான குமுதம் முதலாளி அமெரிக்காவில் இருக்காரு. வேலைக்கு போனவர் முதலாளியாகி அபகரித்து கொண்டார். ஒரு நிறுவனத்தையே அபகரித்து கொண்டவர் தான் இப்போ குமுதம் ரிப்போர்ட்டர் நடத்துது. என்ன செய்தி உண்மை வந்துடும்? ஒன்றும் வராது. முதலாளிகிட்ட இருந்து ஒரு நிறுவனத்தையே ஏமாற்றிய ஒரு நிறுவனம் என்ன உண்மையை சொல்லிடுவான்? குமுத முதலாளிகிட்டிருந்து ஏமாற்றி மோசடி செய்து நிறுவனத்தை கைப்பற்றியவர் தான் வரதராஜன். அங்கே வேலை பார்க்குறவனும் முதலாளியும் இந்த மக்கள்கிட்ட என்ன உண்மையை சொல்லிடுவான்? எவ்வளவு கொடுமை பாருங்க. அப்போ இந்த ஜெகன்மூர்த்தி பற்றிய செய்திகள் அத்தனையும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க முடியாமல் காவல்துறையை குவித்த அசராக்காருக்கு வட மண்டல ஐஜியிலிருந்து தூக்கப்படுவார் என்கின்ற செய்தி தான். நேர்மையாக பணி செய்தால், நேர்மையாக நடவடிக்கை எடுத்தால், அரசியல்வாதிகளுக்கு அஞ்சி, அதிகாரிகளுக்கு மேலதிகாரிகளுக்கு அஞ்சி நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்பதுதான் இந்த ஜெகன்மூர்த்தி வழக்குக்காக விசாரிக்க விசாரிப்பதற்காக விசாரிப்பதற்கு கூட அதிகாரமில்லாத காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. இந்த எஃப்ஐஆர்ல முதல் தகவல் அறிக்கை, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், அந்த வண்டியினுடைய பதிவு எண் பதிவு செய்யப்படவில்லை. செந்தில்குமார் விசாரித்து செந்தில்குமாரை அனுப்பிய அனுப்பிய யார் அந்த ஐயா, அவர் பெயரும் பதிவு செய்யப்படவில்லை. தனுஷுடைய தம்பியை கடத்திய அந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு அவரை அனுப்பிய பாஸ் யார், அது விசாரிக்கப்படவில்லை. அது எஃப்ஐஆர்ல அதுவும் பதிவு செய்யப்படவில்லை. மொட்டையாக எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. அதுவும் இப்போ அந்த அம்மா மிரட்டப்பட்டு, தனுஷுடைய அம்மா விரட்டப்பட்டு விரட்டப்பட்டு வீடியோவை பிடிக்கப்பட்டு, இதுக்கும் ஜெகன்மூர்த்திக்கும் ச தொடர்பே இல்லை, சம்பந்தமே இல்லை, இப்படி செய்தியும் போடப்பட்டு விட்டது. எல்லா ஜாதியிலையும் ரவுடி இருக்கா, எல்லாருக்கும் ஜாதி இருக்கு. ஆனால் ஒரு சட்டத்தை மதிக்க வேண்டும், ஜனநாயகத்தை மதிக்க வேண்டும். நூறு பேர் இருநூறு பேர் வைத்திருந்தால் தமிழ்நாட்டையே கட்டி ஆண்டு விட முடியாது. இப்படி பட்டு கட்டி ஆள்வதாக இருந்த பல பேரை காணோம். பல பேர் என்ன ஆனானே தெரியல. பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை வைத்திருப்பவனெல்லாம் சுகி பேர்ல வந்து வெட்டி கொண்டுட்டு போயிட்டான். முகவரியே இல்லை, அடையாளமே இல்லை. இது போன்ற வழக்குகளில கூலிப்படையாக, இது போன்ற வழக்குகளில பொதுமக்களுக்கு, காதல் ஜோடிகளுக்கு எதிராக கையூட்டை பெற்றுக்கொண்டு எதை வேண்டுமானாலும் செய்யலாம். சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்ளலாம், ஜனநாயகத்தை கையில் எடுத்துக் கொள்ளலாம், காவல்துறையை விலைக்கு வாங்கி விடலாம், நீதித்துறையை விலைக்கு வாங்கி விடலாம். இது போன்ற வரலாற்று குற்றங்கள் இனி தொடர்ந்து நடைபெறக்கூடாது. மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். மக்களுக்கு சமூகத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. மக்களை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையும் அரசியல்வாதியும் அதிகாரிகளும் இவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக அமைய வேண்டும். அஸ்ரா கார்க்குக்கு முழு அதிகாரம் கொடுக்கப்பட வேண்டும். அஸ்ரா கார்க்கு வடக்கு மண்டல ஐஜியாக தொடர வேண்டும். இதுதான் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.